அன்றைக்கே நான் அப்படி பேசியிருந்தால் அது தவறு, பெரியாரிய மேடையில் பேசினது தவறு. இன்றைக்கு என்னகிட்ட கேட்டீர்கள் என்றால் எங்களுக்கு பெரியாரே ஒரு பெரும் தவறு. உங்ககிட்ட கேட்குறேன், நாங்கள் பேசிட்டோங்கிறீங்க. பரிசுத்தாவியால் இட்லி வேகுமான்னு கேட்டால் கருணாநிதிக்கு ஏன் ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டால் உங்ககிட்ட பதில் இருக்கா? நினைக்கிறேன், ஏன்னா கர்த்தரே மன்னிச்சாலும் நீங்கள் மன்னிக்க மாட்டீங்க போல் இருக்குது. என்னையை இந்த நிலத்தில் சிறுபான்மை என்று சொன்னவர் யார் என்றால் தெலுங்கர், கன்னடர், மலையாளி. இவர்தான் உண்மையிலே சிறுபான்மை. இந்த நிலத்தை ஆண்ட இவர்கள்தான் சிறுபான்மை. எம்ஜிஆர் ஐயா வந்தாலும் எங்களை சிறுபான்மைங்கிறார், ஜெயலலிதா அம்மையார் வந்தாலும் சிறுபான்மைங்கிறார், கருணாநிதி ஐயா அவர் மகன் வந்தாலும் சிறுபான்மை. பூவாரியும் கால்டுவெல் திராவிடம்னு சொல்லிட்டார்ல, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதுனால கால்டுவெல்ல வச்சிருப்பான், எல்லிஸை கொண்டாட மாட்டான். அதை தான் அண்ணன் பழனி பாபா கூட Islam not a religion, it's a revolution சொன்னது காரணம். இந்த தெருவில் போகாதடா நீ சானாப்பைய, இந்த தெருவில் குளிக்காதடா, நடக்காதடா நீ பரப்பைய, இந்த இதில் போகாதடா நீ பள்ளப்பைய, நீ இந்த அப்படிதான் நாங்கள் சிறுபான்மை. உன்னைய நீ யார், நீ எப்படி குறிக்கிக்கிற, அவன் யார், உன்னை சிறுபான்மைன்னு சொல்றவன் யாரு, அதை நீ கேட்கணும்ல. இன்றைக்கு வரைக்கும் கருணாநிதி திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு. ஐயோ பெருமக்களே, நீங்க தான் இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்கள் தான் பன்னெடுங்காலமாக கருணாநிதி வீட்டுக்கு பாதுகாப்பு. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. ஏவாவேலு கல்லூரி வச்சிருக்கிறாரா இல்லையா? பிச்சாண்டி வச்சிருக்கிறாரா இல்லையா? இவங்க இவங்கெல்லாம் என்னதில் வச்சிருக்காங்க? மத்திய அரசு மத்திய அரசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க. பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வைக்கிறதுக்கு கல் இது யார் உங்களுக்கு இந்த திமுக அரசு சொல்லி கொடுத்தது? எது ஒன்றும் மத்திய அரசு செய்யணும், மத்திய அரசு. அப்போ இதுக்கா நீ மாநில உரிமை பேசுன? மாநில தன்னாட்சி எதுக்கு பேசுன? மாநில சுயாட்சி அது எதுக்கு பேசுன? நீ போலீஸ் வச்சுக்கிருவ, நீ உளவுத்துறை வச்சிருப்ப, சிபிஐ விசாரணை. ஏன் இங்க வாய புரிந்து கொள்வதை விட கிறிஸ்தவர்களை நான் புரிந்து கொள்வது என்னை எதிர்க்க வேண்டும் என்பதை தவிர வேற எந்த நோக்கமும் அவர்களுக்கு இல்லை என்பதை நான் வந்து தெளிவாக விளங்குகிறேன். இப்போ எல்லாரும் நான் கூப்பிட்டேன், அருள் தந்தை அவர்களே தாய் மதம் வாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் சொல்லிட்டேன். எத்தனை பேர் எத்தனை பேர் வந்தீங்க? நான் பதினஞ்சு வருஷமாக ஓட்டு கேட்டேன், நீங்கள் போடல. அப்புறம் நீங்கள் இப்போ தாய் மதம் வாங்கினா வந்துட புரியல என்ன? உங்களுடைய மனநிலை, இறைமகன் இயேசுவே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொன்னால் கூட போடாதீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் இறைமகனே இல்லை என்று சொல்வீர்களே ஒழிய, எனக்கு தெரிஞ்ச என் ஆழ்ந்த அறிவில் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால் உங்ககிட்ட பேசி ஒன்றும் இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் உங்ககிட்ட ஓட்டு கேட்குறது நேரடியாக கர்த்தர்ட்டே கேட்டுடலான்னு.
அங்க தேவரும் தேவேந்தரும் வெட்டிக்கிட்டு சாகணும். சரி விடு, விடுதலை போராட்ட வீரன் தானே தாத்தா முத்துராமலிங்க தெரியாது, அதுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறேன், வணங்கத்தானே போறேன். நீ என்ன விடுதலைக்கு போராட்டத்துக்கு போய் கிழிச்ச? நீ வந்து கடற்கரையில் ரெண்டு ரெண்டு ஏக்கர் எடுத்து படுத்திருக்க. நீ செக்கிழுத்தியா இல்லை தூக்கில் தொங்குனியா? வணங்குகிறதற்கு கோடி சாமி இருக்கு இந்த உலகத்துல, ஆனா வாழ்றதுக்கு ஒரு பூமி தான் இருக்கு. அந்த இந்த சாமி இல்லைன்னா இன்னொரு சாமியை கும்பிடலாம், ஆனால் வாழ்றதுக்கு ஒரு பூமி தான் இருக்கு. அந்த பூமியை காப்பாற்ற வாருங்கள்னு சொல்ற ஒரு இயக்கம் நாம் தமிழர் இயக்கமாக தான் இருக்குது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசினதையே இப்போ இப்போ பேசிட்டு இருக்கிறது வந்து அது ஆக்கப்பூர்வமானது அல்ல. அன்றைக்கே நான் அப்படி பேசியிருந்தால் அது தவறு, பெரியாரிய மேடையில் பேசினது தவறு. இன்றைக்கு என்னகிட்ட கேட்டீர்கள் என்றால் எங்களுக்கு பெரியாரே ஒரு பெரும் தவறு. அதுதான் எங்களுடைய எங்களுடைய கோட்பாடு. என்னை ஒருத்தர் கேட்டார், இது பெரியார் மண்ணுன்னு. எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான், அதில் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு எங்களுக்கு சொந்த பெரியார் ஆயிரம் பெரியார் இருக்கார், எங்கிருந்தோ வந்த பெரியார் எங்களுக்கு தேவையில்லை. அது எங்கள் கருத்து. உங்ககிட்ட கேட்குறேன், நாங்கள் பேசிட்டோங்கிறீங்க. பரிசுத்தாவியால் இட்லி வேகுமான்னு கேட்டால் கருணாநிதிக்கு ஏன் ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டால் உங்ககிட்ட பதில் இருக்கா? கன்னியாஸ்திரிகள் எல்லாம் கன்னியாஸ்திரிகள் ஒன்றும் இல்லையே என்ற கருணாநிதியை உங்களால் மன்னிக்க முடியும், என்னையும் மன்னிக்க முடியாதா? என்னையே இது பண்ண முடியாதா? எல்லாத்தையும் மன்னிக்கிற, ஏன்னா கர்த்தரே மன்னிச்சாலும் நீங்கள் மன்னிக்க மாட்டீங்க போல் இருக்குது. அதுதான் அதுதான் இங்கே இருக்கிற பெரிய இது. அது
கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சிறுபான்மை இல்லை என்று நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அது சிறுபான்மை நிறுவனங்கள் நடத்துகின்ற சலுகையை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற திருச்சபைக்கு அது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதனால் எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுமோ என்ற பயம் இருக்கிறது என்று கிறிஸ்தவர்கள் அச்சப்படுகிறார்கள்.
உலகில் மானுடனை கணக்கிடும்போது மதங்களை வச்சு கணக்கிடுவது இல்லை, மொழி இன அடிப்படையில் தான் அவர்களை கணக்கிடுகிறார்கள். இந்த நிலப்பரப்பில் மட்டும் கிறிஸ்தவர் இஸ்லாமியர்களை சிறுபான்மை என்று சொல்வது எப் ஏன் என்பதுதான் நம்முடைய கேள்வி. நான் பிறப்பால் ஒரு தமிழன், மொழிவழி தேசியனம் அப்படிங்கிற அடிப்படையில் நான் பெரும்பான்மை தேசியனத்தின் மகன். என்னையை இந்த நிலத்தில் சிறுபான்மை என்று சொன்னவர் யார் என்றால் தெலுங்கர், கன்னடர், மலையாளி. இவர்தான் உண்மையிலே சிறுபான்மை. இந்த நிலத்தை ஆண்ட இவர்கள்தான் சிறுபான்மை. எம்ஜிஆர் ஐயா வந்தாலும் எங்களை சிறுபான்மைங்கிறார், ஜெயலலிதா அம்மையார் வந்தாலும் சிறுபான்மைங்கிறார், கருணாநிதி ஐயா அவர் மகன் வந்தாலும் சிறுபான்மை. ஹூவாரியும் நீ முதல்ல யாரு? நீ பெரும்பான்மை. எந்த அடிப்படையில் பெரும்பான்மை? நீ சார்ந்திருக்கிற மதத்தின் அடிப்படையில் பெரும்பான்மையா? அப்ப சார்ந்திருக்கிற மதத்தின் அடிப்படையில் பெரும்பான்மையின் எண்ணம் கொண்ட நீ மதவாதத்திற்கு, மத அரசியலுக்கு எதிரானவன் என்று பேசுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
அது எப்படி நீ எப்படி பெரும்பான்மையான? பலமுறை நேத்து எங் எங்க அப்பா இளையராஜா இன்னைக்கு யார்? இன்னைக்கு நீங்க சொல்ற இந்து, அவர் சான்றிதழ்ல நீங்க வச்சிருக்கிறது இந்து இந்து. என் தம்பி யுவன் சங்கர் ராஜா ஏர்? இஸ்லாம். அப்பா பெரும்பான்மை, மகன் சிறுபான்மை என்பதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? சரி. அருமை சகோதரர் ஏ ஆர் ரஹ்மான் யார்? இஸ்லாமியர். இஸ்லாமா வருவதற்கு முன்பு அவர் யார்? நமக்கு தெரிஞ்சுதான் அவர் இஸ்லாமா மாறி இருக்கார். அவருடைய சொந்த அக்காளுடைய மகன் என்னுடைய தம்பி ஜி we Prakash Hindu. அப்ப தாய் மாமன் இஸ்லாம், மருமகன் இந்து. அப்ப மாமன் சிறுபான்மை, மருமகன் பெரும்பான்மை என்பதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? இங்கேயே எவ்வளவு நகைச்சுவையா இருக்கு பாருங்க. டேய், என்னைய பெத்தவன் பெரும்பான்மை, நான் அவனுக்கு மகனா பிறந்தவன். வழிபாட்டுக்காக ஒரு இறையை ஏற்று நான் வழிபடுகிறேன். அது என் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட விருப்பம். வழிபாடும் உடையும் உணவும் அவனவன் விருப்பம். தமிழருடைய சமயம் எது? சைவம், சிவ சமயம். இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய சொத்து பத்திரத்தில், எங்கள் அப்பாவோட சொத்து பத்திரத்தில் சிவ கோத்திரம் தான் இருக்கு. கோயிலுக்கு நானும் என் மகனும் போனால் என்ன கோத்திரம்னு கேட்குறாரு. நாங்கள் சிவ கோத்திரம் தான் சொல்கிறோம், சைவ கோத்திரம் தான் சொல்கிறோம். சைவம் சிவனை வழிபடுகிற சிவசமயம், திருமாலை வழிபடுகிற மாலியம். பிறகு இவர்கள் வந்த பிறகு அந்த வைணவம்ங்கிற சமஸ்கிருத பேர் வந்துட்டது. மாலை வழிபடுகிற வைணவம். திரும்ப திரும்ப நான் சொல்றேன் பாருங்க, திருமால் என்கிற சொல்லே தமிழ். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், டேய், இந்த நாட்டில் இருக்க எல்லா பேருக்கும் கடவுளே கடன் கொடுத்தவங்க நாங்க. நீங்க சிவன், முருகன், திருமால் எல்லாம் தமிழன் இறை. மால் என்றால் கருப்பு. வணங்குகிற தெய்வத்தை மரியாதை அணைக்கணும்னு திருமால் பெருமாள் என்று அழைத்தவன் தமிழன். இப்போ இந்த இதுல இந்த இந்த சமயங்களை இருக்கும்போது ஏற்றதாழ்வு இல்லை. சைவமே தமிழும் சைவமும் பிரிக்க முடியாத ஒன்று. தமிழே சமயம்தான். எந்த சைவ மடத்துக்கு போனாலும் வாசல்ல எழுதியிருக்கும் தமிழும் சைவமும் தழைத்து ஓங்குக என்று இருக்கும். நீங்க உங்களுக்கு நீங்க போய் பண்ண பார்க்கலாம், சைவ மடங்களை போய் பார்க்கலாம். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், இங்க இந்து என்கிற சமயம் எப்படி உருவானதுன்னு உங்களுக்கு தெரியும் வரலாற்று பூர்வமாக. சார் வில்லியம் ஜோன்ஸ் கல்கத்தானுடைய இவர் ஆளுநராக இருக்கும்போது இங்கே இருக்கிறவங்க போய் திருப்பி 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 எங்களை இந்துக்கள் சொல்லுங்க இந்துக்கள்னா, அவங்கெல்லாம் வெள்ளை நிறத்தில் இருந்த பிராமணர்கள், இந்த ஆரியர்கள் நம்மவர்னு நினச்சிட்டு அவங்களுடைய மொழி அவங்களுடைய இலக்கியம் தான் உயர்ந்ததுன்னு எழுதிக்கிட்டே இருந்தான். உலக நாடு பூரா மேக்ஸ் முல்லர் இவங்கெல்லாம் கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. எல்லிஸ் வந்து தான் எல்லிஸ் வந்து தான் அதுக்கு முன்னாடி ஒரு மொழி இருக்குடா இங்கே, ஆகச்சிறந்த இலக்கிய வளமையை கொண்ட ஒரு மொழி இருக்குடான்னு வந்து எல்லிஸ் தான் அதை எடுத்து கொண்டு போய், உங்களுக்கு தெரியும் எல்லிஸ் இந்த எந்த இடத்துல போச்சுக்காருன்னு தெரியாத அளவுக்கு வச்சிருக்கான் திராவிட. அவன் வந்து என்ன கால்டு வெள்ள வச்சிருப்பான், எல்லிஸை ஒழிச்சிருப்பான்.
கால்டுவெல் திராவிடம் சொல்லிட்டார்ல, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதுனால கால்டுவெல்ல வச்சிருப்பான், எல்லிஸை கொண்டாட மாட்டான். அப்போ அந்த சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்து, எவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவன் பார்சி இல்லையோ, எவன் ஆங்கிலோ இந்தியன் இல்லையோ, எவன் இஸ்லாமியன் இல்லையோ, அவனெல்லாம் இந்துன்னு போட்ட கையெழுத்துல நீங்களும் இந்து நானும் இந்து. ஆனால் நான் சைவன், நீங்கள் இவர் சொல்ற மாதிரி வைணவன், நீங்கள் பௌத்தன், அவன் சீக்கியன், அவன் சமணன், அவன் இப்படி தான் இருக்குது. ஆனால் புத்த மதம் அது தனி, புத்தனை ஏற்றுக்கொண்ட பௌத்தம் தனி. இந்த சட்டம் சார் வில்லியம் சோன் போல் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்துல அதுவும் இந்துக்குள்ள வந்துருது. இப்போ அண்ணல் அம்பேத்கர் இந்த இந்த மத கோட்பாட்டுக்குள்ளே இருந்து இந்த சாதிய இழிவு தீண்டாமையிலிருந்து விடுபடுவதற்கு பௌத்தத்தை தழுவியதும் பயனற்று போனது. உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் நாம் வந்து இங்கே உலகம் முழுமைக்கும் இவ்வளவு பெரிய இந்த இந்துங்கிற இந்த கோட்பாடு, இந்த சமய கோட்பாடு ஏன் மற்ற நாடுகளுக்கு கிறிஸ்தவம் இஸ்லாமியர் போல பரவலை? ஐரோப்பாவில் தோன்றிய இந்த கிறிஸ்தவம் உலகம் பூரா இருக்குது, அரேபியால் தோன்றிய இஸ்லாம் உலகம் பூரா இருக்குது. இந்த சமயம் ஏன் போலாம்? இந்த மதத்தில், இந்த சமயம், இந்த கோட்பாட்டுக்குள் இருக்கிற ஏற்றதாலும் சாதிய இழிவும் தீண்டாமையும் இந்த ரெண்டு சமயத்தின் இல்லாதனால ஒரு என்ன சொல்றது, ஒரு புற பெரும் தீ மாதிரி பரவிட்டது. அதை தான் அண்ணன் பழனிபாபாவோட Islam not a religion, it's a revolution சொன்னது காரணம். இந்த தெருவில் போகாதடா, நீ சானாப்பைய, இந்த தெருவில் குளிக்காதடா, நடக்காதடா, நீ பரப்பைய, இந்த இதில் போகாதடா, நீ பள்ளப்பைய, நீ இந்த குளத்துல குளிக்காத, இந்த கோயிலுக்குள்ள வராத என்பது இவன் என்ன இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தான். அவன் பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுன்னா அவன் வெள்ளைக்காரன் வந்தான், அவன் சமயம் பிறகு அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவன் வெள்ளையா இருந்தான், நாங்கள் கருப்பாக இருந்தோம். எங்களை தொட்டா தீட்டுன்னா அவன் தொட்டான். ஆண்டவர் கர்த்தருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம் தான். இவ்வளோதான் நடந்துருச்சு, இவ்வளோதான் நடந்துருச்சே. இங்கே நின்றுக்கிட்டே இங்கே நின்றுக்கிட்டே இங்கே வாடா பரப்பையில, இங்கே வாடா பள்ளப்பையில அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவன் வந்தான், இஸ்லாத்தை ஏற்றோடனே வாங்க பாய் அப்படின்னா, பல்லனும் பறையனுமா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேல்னு போயிட்டான். இவ்வளோதான், இவ்வளோதான் பெருமக்களே. இங்கே சாதிய இழிவு தீண்டாமையை ஒழிப்பதற்கு வந்த எதிர் புரட்சியாக இஸ்லாமும் கிறிஸ்தவம் பற்றி பரவிடுச்சு. இங்கே தான். அதுக்காக நீ அதுக்குள்ள ஏற்றதாழ்வே இல்லையானா இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு இருக்காது. இதில் நடக்காத, இந்த கோயிலுக்குள்ள வராத, இங்கே போகாத, இங்கே குளிக்காத. இந்த நிலத்தில் இன்றை வரை இன்றை வரை இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் மானுட சமூகம் வெக்கி தலகுளிய வேண்டியது. இந்த நாட்டில் சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனி குளம், தனித்தனி கிணறு, தனித்தனி சுடுகாடு. நீ செத்த பிறகு கூட ஒரு இடத்துல வச்சு எரிக்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில் இருங்க, அதிலே சொல்லி முடிக்கல.
சிறுபான்மை என்பதை நீங்கள் எந்த அளவில் ஏற்கிறீங்க? நீங்கள் நாங்கள் வந்து கிறிஸ்துவ மிஷினரி வச்சுருக்கோம், அதில் பள்ளிக்கூடம் வச்சுருக்கோம், கல்லூரி வச்சுருக்கோம், இஸ்லாமியர்கள் ட்ரஸ்ட் வச்சுருக்கோம், வக்பு வச்சுக்கிட்டு இது பண்ணுறோம் அது பண்ணுறோம். என் அன்பு மக்கள்கிட்ட நான் கேட்குறது ஒன்று தான், உங்களுக்கு இந்த நாட்டில் கேட் வேண்டியது உரிமையா சலுகையா? உரிமையை வேணும்னா சலுகைக்கு என்ன? இலவசத்துக்கு கையேந்துவதும் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கையேந்துவது எவ்வளவோ எப்படியோ அப்படிதான் நாங்கள் சிறுபான்மை. உன்னைய நீ யார், நீ எப்படி குறிக்கிக்கிற, அவன் யார், உன்னை சிறுபான்மைன்னு சொல்கிறவன் யாரு, அதை நீ கேட்கணும்ல. இன்றைக்கு வரைக்கும் கருணாநிதி திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு. ஐயோ பெருமக்களே, நீங்கள் தான் இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்கள் தான் பன்னெடுங்காலமாக கருணாநிதி வீட்டுக்கு பாதுகாப்பு, அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்கீங்க. பத்திரமா ஓட்டை போட்டு போட்டு நாட்டை ஆளவும் நம்மளை ஆளவும் அதிகாரத்தை அவங்க வீடு பார்த்து பாதுகாப்பாக வசதியாக வாழவும் நம்மை ஆளவும் அதிகாரத்தை கொடுத்த பெருமக்கள் இந்த பெருமக்கள். சரி, நான் சிறுபான்மை, நீங்களும் சிறுபான்மை, நான் இஸ்லாமுக்கு சிறுபான்மை, நீங்கள் கிறிஸ்தவர் சிறுபான்மை, ஸ்டாலினும் உதயநிதியும் பெரும்பான்மைன்னா எப்படி பெரும்பான்மை சொல்லு? இப்போ விஜயகாந்த் இவங்கெல்லாம் இந்த ஏவா வேலு இந்த இவங்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல பிச்சாண்டி இந்த நாட்டில், அவங்கெல்லாம் எதில் வாங்கினாங்க? அவங்களும் லிங் லிங்குஸ்டிக் மைனாரிட்டி தான். அது எப்படி? நாங்கள் மத்திய அரசு உங்களுக்கு என்ன கொடுத்துச்சு? மத்திய அரசு நான் இப்போ எல்லா பள்ளிகளும் மத்திய அரசு அனுமதி கொடுத்தானே. இப்போ இப்போ ஏஜி சண்முகம் தொடங்கினதும் எஸ்ஆர்எம் தொடங்கின பல்கலைக்கழகமும் வேல்ஸ் இதெல்லாம் எப்படி நடக்குது? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. ஏவா வேலு கல்லூரி வச்சிருக்கிறாரா இல்லையா? பிச்சாண்டி வச்சிருக்கிறாரா இல்லையா? இவங்க இவங்கெல்லாம் என்னதில் வச்சுருக்காங்க? அப்புறம் நீ அப்புறம் நீ சிறுபான்மை, இப்போ என்னையும் சிறுபான்மைங்கிற? மத்திய அரசு மத்திய அரசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க. பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வைக்கிறதுக்கு கல் இது யார் உங்களுக்கு இந்த திமுக அரசு சொல்லி கொடுத்தது? எது ஒன்றும் மத்திய அரசு செய்யணும். மத்திய அரசுனா அப்போ இதுக்கா நீ மாநில உரிமை பேசுன? மாநில தன்னாட்சி எதுக்கு பேசுன? மாநில சுயாட்சி அது எதுக்கு பேசுன? நீ போலீஸ் வச்சுக்கிருவ, நீ உளவுத்துறை வச்சிருப்ப, சிபிஐ விசாரணை. ஏன் இங்க வாய, இந்த உண்மையிலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? எதுக்கு சி ஒரு மாநில அரசு மாநில உரிமையை பேசிக்கொண்டு சிபிஐ விசாரணை எங்க இருக்குது? அப்போ உன் போலீஸ் சரியில்லைன்னு போலீஸ் போலீஸை கட்டு வக்க தனக்கு கீழே வச்சிருக்க முதலமைச்சரே சார் இல்லையா? இது என்னது இது? மறுபடியும் மத்திய அரசு சொல்லுது, மத்திய அரசு சொல்லுதுன்னு சொல்லாது. நான் முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு சொல்லாது. திரும்பி திரும்பி அதையே பேசிட்டு இருக்கிறீங்க. அது சொல்லுது சொல்லுது அப்படின்னு மத்திய அரசு தான் சொல்லுது நீட்டை எழுதுன்னு. ஏன் இப்படி துள்ளுறீங்க? நாங்கள் எழுத மாட்டோம் அப்படின்னு போராடுறீங்க. ஆ
சரி.
அதெல்லாம் சும்மா சலுகைங்கிறது சும்மா படிக்க வைக்கிறதுக்கு. நீங்கள் அப்போ நான் விடுதலைக்கு முன்னாடி வந்து வெள்ளைக்காரன் கல்லூரி தொடங்கினால மருத்துவக் கல்லூரி வேலூரில் தொடங்கின கல்லூரிலாம் இருக்குது.
ஆமாம்,
அது எந்த இதில் வாங்கிட்டு வந்தான்?
சிஎம்சி.
நான் கேட்குறது பதில் சொல்லுங்க. அப்புறம் இந்த நாட்டில் அதிகப்படியாக கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகளை கட்டி இந்த நாட்டுக்கு மருத்துவ கல்லூரிகளை கட்டி சேவை செஞ்சது யார்? வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள். அவன் எந்த அனுமதியை வாங்கிட்டு வந்து செஞ்சான்? இதையாவது சும்மா இது ஒரு இது இந்த திராவிடர்கள் அவுத்து விடுற கதையவே நீங்களும் எனக்கு அவுத்து விடக்கூடாது, புரியுதா? அது ரொம்ப பழைய சோறு.
தாய் மதம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒரு தடவை வேற ஒரு கான்டெக்ஸ்டில் பேசின விஷயம் அது வந்து கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பரபரப்பாக பேசப்பட்டது. அவர்களுக்கு சீமானுக்கு எதிராக அந்த செய்தியை அதிகமாக பரப்பினார்கள். அந்த தாய் மதம் திரும்ப வேண்டும் என்று நீங்கள் சொன்ன அதனுடைய உள்நோக்கம் என்ன, அதை கிறிஸ்தவர்கள் எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்து.
இல்லை, கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்வதை விட கிறிஸ்தவர்களை நான் புரிந்து கொள்வது என்னை எதிர்க்க வேண்டும் என்பதை தவிர வேற எந்த நோக்கமும் அவர்களுக்கு இல்லை என்பதை நான் வந்து தெளிவாக விளங்குகிறேன். உங்களுக்கு தாய் மதம்ங்கிற சொல்லை நான் எங்கே பயன்படுத்தியிருக்கேன் யாரையாவது காட்ட சொல்லுங்க. கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களே சில பேர் ஆ எப்படி த தாய் மதம்ங்கிற சொல்லை நான் எங்கே பயன் பயன்படுத்தி எங்கே பயன்படுத்தியிருக்கேன்? இந்து இந்து என்று போது இந்து என்று சொல்லுகிற போது என்னுடைய சமயத்திற்கு தலைவன் வேற ஒருவனாக இருக்கான். சைவர் என்று சொல்லும்போது என்னுடைய தலைவன், என்னுடைய சமயத்துக்கு தலைவன் என் இனத்தவனாக வர்றான். சைவ மடங்களின் தலைவனாக வந்து வேற ஒருத்தன் வர முடியாது, தமிழன் தான் வர முடியும். அந்த அடிப்படையில் நீங்கள் வாங்க, நீங்கள் எப்படி நான் என்ன என்ன அர்த்தத்தில் அதை பேசியிருக்கேன்னு அந்த காணொலி இருக்க வெட்டி போட்டு பார்க்கலாம். நாங்கள் பனை திருவிழாவில் ப பனை திருவிழா நடத்தும் போது பேசுகிறோம். சர்க்கரை வெள்ளை சர்க்கரைக்கு போனதுனால உடம்பெல்லாம் சர்க்கரை நோய் வந்துடுச்சு. அது சீனி நமக்கு கருப்பாக இருக்கிறதுல ஒரு குற்ற உணர்வு இருக்குது. எது ஒன்றும் வெள்ளையாக இருக்கணும்னு மோகிக்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எது ஒன்றும் வெள்ளையாக இருக்கணும்னு மோகிக்கும் போது கருப்பாக இருக்கிற கருப்பட்டி அவனுக்கு ஒரு கசப்பாக இருக்குது. இது கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கிற அந்த வெள்ளம் அவனுக்கு கசக்குது. வெள்ளையாக இருக்கணும்னு நினைக்கும் போது அவன் கண்ட கண்ட கெமிக்கலை போட்டு சீனின்னு ஒன்று வெள்ளை சர்க்கரையாக உருவாக்கி விட்டுறான். அப்போ அது இப்போ நோய் தந்தவொடனே வர்றான். இப்போ நான் எங்கள் அப்பா நம்மாழ்வாரில் வந்த பிறகு எங்களை போன்ற பிள்ளைகள் தெரு தெருவாக பேச ஆரம்பித்த பிறகு இங்கு மரச்செக்கு எண்ணெய் கிடைக்கும்னு எழுதி வைக்க வேண்டிய தேவை வருது. எங்கே செக்கில் வச்சு ஆட்டுற சும்மா உங்களுக்கு எல்லாம் பழமைக்கு திரும்புகிறான். அப்போ இந்த மாதிரி எல்லாவற்றிலையும் பழமைக்கு திரும்புறது மாதிரி வா நம்மளுடைய சமயத்துக்கு போவோம், சைவத்துக்கு போவோம். சைவத்தில் தான் தமிழ் இருக்குது, சைவத்தில் தான் நம் இறை இருக்குது. என்னுடைய இறைவன் முருகனை, என்னுடைய இறைவன் சிவனை, என்னுடைய இறைவன் மாயோனை அந்த சமயத்திலிருந்து வழிபடணுங்கிற அவசியம் எனக்கு ஒன்றும் இல்லையே. அதுக்காக பேசப்பட்டதை நீங்க தாய் மதம்ங்கிற சொல்லையே நான் பயன்படுத்தலை. அவனா உங்களுக்கு நான் இருக்கிறது பிரச்சனை, நீ பிரச்சனையே இல்லையோ இந்த நாட்டில் நான் பிரச்சனைனாலும் நீங்கள் சகித்து கொண்டு தான் தீரணும். ஏன்னா வேற வழி கிடையாது. இப்போதைக்கு உங்களுக்கு நான் பிரச்சனையாக இருக்கும், ஒரு நாள் உங்கள் எல்லா பிரச்சனைக்கும் நான் ஒருத்தன் தான் மருந்தாகவே இருப்பேன், வேறு வழியே கிடையாது. அதனால் அது சும்மா அது கிளப்பி விடப்பட்டது. தாய் மதம்னு எங்கே இப்போ எல்லாரும் நான் கூப்பிட்டேன், அருள் தந்தை அவர்களே தாய் மதம் வாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் சொல்லிட்டேன். எத்தனை பேர் எத்தனை பேர் வந்தீங்க? இஸ்லாம் கிறிஸ்தவத்திலேருந்து எத்தனை பேர் தாய் மதத்துக்கு வந்தீங்க? தாய் மதம் எது? என்னுடைய தாய் மதம் எது? சைவம். அதுக்கு வந்தீங்களா? வரலை. அப்புறம் ஏன் நீங்கள் இதில் பெரிய பிரச்சனை பேசுறீங்க? நான் பதினஞ்சு வருஷமாக ஓட்டு கேட்டேன், நீங்கள் போடல. அப்புறம் நீங்கள் இப்போ தாய் மதம் வான்னா வந்துட புரியல என்ன? உங்களுடைய மனநிலை, இறைமகன் இயேசுவே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொன்னால் கூட போடாதீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் இறைமகனே இல்லை என்று சொல்வீர்களே ஒழிய, எனக்கு தெரிஞ்ச என் ஆழ்ந்த அறிவில் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால் உங்ககிட்ட பேசி ஒன்றும் இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் உங்ககிட்ட ஓட்டு கேட்குறது நேரடியாக கர்த்தர்ட்டே கேட்டுடலான்னு. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்லி கொடுத்துட்டீங்க, இந்த பாவிகளை ரெச்சிங்கன்ட்டு. இந்த கருணாநிதி அவன் குடும்பத்தையும் இந்த ரொம்ப நாளாக அந்த பாவிகளை ரசிச்சு ரசிச்சு எங்களை பாவப்பட்ட ஜென்மங்கள் ஆக்கி விட்டதான் இவங்க மிச்சம். இந்த நிலத்தில் மட்டும் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வீடுகள் மிகச் சொற்ப எண்ணிக்கையில் இருக்கிற இந்த திராவிட திருவாளர்கள் பெரும்பான்மை தேசிய இன மக்களை மதத்தின் ச மதத்தை வைத்து அச்சப்படுத்தி அச்சப்படுத்தி வாக்கை பறித்து பதினெட்டு விழுக்காடு வாக்கு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் வாக்கில் பதினைந்து விழுக்காடை திமுக எந்த இடையூறும் இல்லாமல் அறுவடை செஞ்சிருது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர் மக்களுக்கு திமுக ஆட்சியில் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லிவிட்டால் நான் உங்களிடத்தில் வாக்கு கேட்கிறதையே சுத்தமாக நிறுத்திவிடுவேன். ஒரு கிறிஸ்தவ தமிழனை நான் நிறுத்தினால் இந்து தமிழன் வாக்கு செலுத்துவதில்லை. இன்றைக்கும் கன்னியாகுமரியில் நீங்கள் சான்று எடுத்து நீங்கள் பார்க்கலாம். ஒரே ரத்தம், ஒரே ரத்தம், சாதி ஒரே சாதி நாடார். ஆனால் அதில் எப்படி பிரிப்பான்? இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார் பிரிப்பான். அடுத்த நிலம் தூத்துக்குடி, அடுத்த நிலம் அரை கிலோமீட்டர்ல திருநெல்வேலி, ஒரே மதம் இந்து. அங்க என்ன பிரிப்பான்? நீ தேவர், நீ நாடார், நீ கோணார், நீ பிள்ளை, பிரிச்சு போடுவான். ஆனால் ஒன்று நீங்கள் உணரணும், எப்படியோ அவன் நம்மளை பிரிப்பான். இப்ப நாம அதிலிருந்து எப்படியோ நீ என்ன பண்ணாலும் சரி நாங்கள் தமிழர்கள், அந்த இன உணர்வுக்குள் இணையணும். குறிப்பா சொல்றேன், நான் படையாச்சி, இவன் என் தம்பி பறையன், நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும். நான் வந்து தேவேந்திரர், நான் தேவர், நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கணும், மோதிக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாகணும். தேவரும் தேவேந்திரரும் பறையரும் படையாச்சியும் ஒன்னா நின்னா ஏது கருணாநிதி, ஏது எம்ஜிஆர், ஏது ஜெயலலிதா? உனக்கு ஒரு தொகுதியில் இன்னும் கட்டுத்த வாங்கிருவியா?
ஆனா நான் பறையனும் படையாச்சியும் மோதணும். சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் சிந்தி ரத்த யுத்தம் செய்து ரத்தம் சிந்தனும். அது திராவிட நரி பன்னி ஓநாய்களுக்கு நக்கி குடிக்க வசதியா இருக்கு. அங்க தேவரும் தேவேந்தரும் வெட்டிக்கிட்டு சாகணும். சரி விடு, விடுதலை போராட்ட வீரன் தானே தாத்தா முத்துராமலிங்கம் தெரியும், அதுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறேன். வணங்கத்தானே போறேன். நீ என்ன விடுதலைக்கு போராட்டத்துக்கு போய் கிழிச்ச? நீ வந்து கடற்கரையில் ரெண்டு ரெண்டு ஏக்கர் எடுத்து படுத்திருக்க. நீ செக்கிழுத்தியா இல்லை தூக்கில் தொங்குனியா? ஒன்பது வருஷம் சிறையில் இருந்த எங்கள் தாத்தா காமராஜர் மாதிரி இந்த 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 ஆறு ஏழு வருஷம் ஜெயிலில் இருந்த ஒருத்தன் வாழ் கவுன்சிலர் பதவி கூட அனுமதிக்காம வாழு ஒரு மனித புனிதன் ஒரு மகாத்மா நல்ல கண்ணு அவருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினியா? கருணாநிதி பிறந்த நாள ஓரா நூறாண்ட ஓராண்டு கொண்டாடுற நீ அந்த மனிதனை ஏன் போற்றலை? ஒரு நேர்மையான அரசியல் தலைவன் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு ஏன் கடத்தல? நீ என்ன செஞ்சிட்ட என்பது கடற்கரையில் உனக்கு சுடுகாடு. இந்தியாவில் எத்தனை மாநிலம், எத்தனை மாநில முதல்வர்கள் இந்திய நாட்டின் விடுதலைக்கு போராடி இந்திய நாட்டை ஆண்ட தலைவர்கள் யார் கடற்கரையில் உதங்குறா? யாரை கடற்கரையில் புதைச்சிருக்கு? எட்டு ஏக்கர் நிலத்தை கடற்கரையை ஆக்கிரமிச்ச நீ மக்களின் வீட்டை ஆக்கிரமிப்புன்னு இடிக்கிறிய, உனக்கு அறிவு இருக்கா? இப்ப எனக்கு என்ன வெறி வரும்? வர்றோம் முதல்ல இந்த கடற்கரையில் இருக்க சமாதியை பேக்கிறோம்டான்னு ஒரு அது ஒரே இது, அதை ஆக்கிரமிப்புங்க, அவ்வளவுதான். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. ஆமா, போன ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ ஆக்குற அதே தான், அதே சேம் டைலாக், வேற என்ன பண்ண முடியும்? அப்ப அது சும்மா சொல்றது, ஒரு குறை சொல்லணும், சீமானுக்கு ஓட்டு போட விடக்கூடாது, அதை திராவிடர்கள் பரப்பி விடுறதை அப்படியே நம்பிக்கிட்டு இல்லையா? அது என் தம்பி ராஜன், அவன் குருவுக்கு படித்தவன், அவன் சொல்கிறான், அண்ணன் அந்த இது இது ஒரு கை வரும் என்று சொல்லிடுச்சுண்ணே, பைபிளில் ஒரு வார்த்தை வருதுன்னே, அதுக்கப்புறம் அது ஆ வருதா, அதுக்கப்புறம் ஒரு சூரியன் அதிகாலை சூரியன் வருதுன்னே, அதனால இந்த சூரியனையும் கையையும் பிடிச்சி அப்படியாடா, அப்போ நமக்கு ஏதாவது ஒரு வாசனை இருக்கா பாரு, விவசாயி ஒன்றும் இல்லையாடா, அவன் வேற என்ன வேணும், என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அது பாதி தான் விடிஞ்சிருக்கு. கருணாநிதி வீட்டோட நின்றுது அந்த சூரியன். முழுக்க வந்தால் தானே உலகத்துக்கு வெளிச்சம் வரும். இதெல்லாம் ஏன்னா கொடுமை தான். வேற ஏதாவது கேளுங்க. இல்லை அப்படியே நான் சொன்னாலும் நீங்கள் தாய் மதத்துக்கு திரும்பாதே, நீங்கள் அங்கேயே இருங்க. தயவு செய்து.